வந்திருக்கோம்.
ஆமா, மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
எங்க ஊர்ல தியேட்டர் இல்லன்னு இல்ல, எங்க தலைவர் படத்தை தலைவர் கோட்டையில பார்க்கணும், தலைவர் இடத்துல பார்க்கணும், அதுதான் எங்களோட எண்ணம்.
படத்தை நீங்க பாத்துட்டீங்களா? போய் பாருங்க, என்ன வைப்னு உங்களுக்கு தெரியும்.
எதுவுமே இல்ல, ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்த படத்தை வந்துட்டு ஒரு நெகட்டிவ் படம் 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 உண்மையா தலைவர் மாஸ் மாஸ் காட்டியிருக்காங்க தலைவர்.
மாஸ் காட்டியிருக்காரு,
பழைய எயிட்டிஸ் நம்ம தலைவரை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். அதாவது இப்ப அவரோட இடத்துல நாங்க பார்க்கறது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த அளவுக்கு இருக்கு. ஓ, அங்க உள்ளுக்குள்ள அந்த சந்தோஷம்.
கடல் தாண்டி நாங்க வந்திருக்கோம் அந்த சந்தோஷத்தை பாக்குறதுக்கு.
வார்த்தை இல்ல.
எங்க ஊர்ல தியேட்டர் இல்ல, இல்ல வந்திருக்கோம்.
மலேசியால இருந்து ஆமா, மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
எங்க ஊர்ல தியேட்டர் இல்லன்னு இல்ல, எங்க தலைவர் படத்தை தலைவர் கோட்டையில பார்க்கணும், தலைவர் இடத்துல பார்க்கணும், அதுதான் எங்களோட எண்ணம்.
பக்கா ரஜினிகாந்த் படத்தை போய் எப்படி இருக்குன்னு கேக்குறீங்களே?
எல்லா சீனும் வைப்பு தான், தலைவர் நின்னே வைப்பு தான்.
படத்தை நீங்க பாத்துட்டீங்களா? போய் பாருங்க, என்ன வைப்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன வைப்பு உங்களுக்கு வேணும், எல்லாமே தலைவர் கொடுப்பாரு.
சூப்பரா இருந்தது. சாங்ஸ் எல்லாம் பீக்ஸ். அதான்
நல்லா சூப்பரா இருக்கு மேடம். ஐயோ சூப்பர் மேடம். இல்ல என்ன காமெடி இருக்கு, நல்லா இருக்கு படம். ரொம்ப ஆக்ஷன் ரொம்ப இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு, சூப்பர்.
மீண்டும் ஒரு தேவா, ஒரு சூர்யா. ஓ, ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் ப்ரோ, the fantastic தலைவர் இந்த வயசுலயும் நிக்கிறாருன்னா அதான் தலைவர்.
Fantastic movie.
எதுவுமே கிடையாது,
எதுவுமே இல்ல. ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்த படத்தை வந்துட்டு ஒரு நெகட்டிவ்.
ஒரு நண்பனா ஒரு நண்பனா
கிடையாதுங்க. அது படம் நண்பன் இல்லைன்னு அது வெளியில இருந்து பாக்குறவங்க, வெளியில இருந்து பாக்குறவங்க, அவங்க உள்ள இருந்து பார்க்க சொல்லுங்க.
செம்மையா இருக்கு.
ஒரு அப்பாவும்
சிஸ்டர் சிஸ்டர் படம்
தலைவர் தான் எல்லாமே பண்ணிருக்காரு, சூப்பரா இருக்கு. ஒருத்தரை கூட வேஸ்டா யூஸ் பண்ணல, எல்லாருமே கேமியோ எல்லாமே பக்காவா இருக்குது.
பெருசு. தலைவர் எங்களுக்கு பணம் கொடுத்திருக்காரு, அவங்களுக்கு கொடுக்கல. இந்த படம் இந்த படம் மீவு எல்லாமே தலைவருக்காக.
அதுக்கு காரணம் இருக்கும். ஏன்
அப்படி இல்லை, யார் வேணாலும் பார்க்கலாம். இது ஏ சர்டிபிகேட் வாங்கினாலும் எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்க கொடுக்க. எதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்தீங்க? என்னதுக்கு? நண்பனுக்காண்டி ஒரு படம், ஒரு நண்பனுக்கு உள்ள எப்படி இருக்கணும், ஒரு நண்பனுக்கு எப்படி இருக்கணும். ஆமா,
சூர்யாவை பார்த்த மாதிரி
மறுபடியும் அதே ஒரு அதே ஒரு வைப்பு பார்த்ததே தான்.
மறுபடியும் ஒரு comeback.
ஒரு டூ தௌசண்ட்ல
மறுபடியும் ஒரு கம்பேக்கு. சோ இந்த படத்துக்கு எந்த ஒரு லேக்கும் இல்ல எங்களை பொறுத்த வரைக்கும்.
சொன்னார்ல.
அதெல்லாம் பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல. தலைவர் தான் நம்மளுக்கு ஃபுல்லா.
நாங்க இங்க இருந்து வரல தலைவரே, நாங்க மலேசியால இருந்து இங்க பார்க்க வந்து இந்த ஷோக்காக வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் ஷோக்காக.
நூறு பாஷா தான். ஏன்னா இது எங்களோட கோட்டை, இது எங்க தலைவரோட கோட்டை. நாங்க இங்க தான் பார்க்கணும். நாங்க மலேசியால இருந்து வந்திருக்கோம், இங்க இருந்து இல்லை. நாங்க மலேசியால இருந்து
இப்படி உட்காந்து வந்தோம், கோழி மாதிரி உட்காந்து வந்தோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம்.
நாங்க ஒரு கூலியா தான் நாங்களும் வந்தோம் இங்க. எங்க தலைவரை போல கூலியா தான் வந்தோம்.
கூலிட்டாங்க
எங்க கடைசி
ஸோ இது வந்து எங்க மலேசியாவோட நாங்க செஞ்சு இங்க எடுத்துட்டு வந்தோம் தலைவருக்காக.
இந்த மெர்ச்சன்டைஸ் தலைவருக்காக நாங்க செஞ்சு எடுத்துட்டு வந்தது எங்களுக்காக. இது ஆரம்பத்துல நாங்க போட்டோம்.
யா, உசுரை கொடுக்க கோடி பேருன்னு வாங்க, அதுல கோடி பேர்ல அதோ பாருங்க
நாங்க எல்லாரும்
மலேசியால இருந்து. We are from Malaysia.
தலைவர் அலப்பற
தலைவருக்காக. தலை
தலைவரே நிரந்தரம்.
இருக்கிறோம்.
தலைவர்.
தலைவர் நிரந்தரம்.
யூஸ்வலான ஸ்டோரி தானே, நல்லா இருக்கும். என்கேஜிங்கா இருக்குது ப்ரோ, நல்லா பார்க்கலாம், பிரச்சனையே இல்லை.